வாங்க உ கேன் டுவெண்டி போர் அவர்ஸ் பிஸியா இருக்கிறாள் நான் இப்பதான் பாக்குறேன் ரசங்க

கலையாடா அந்த முகம் இதெல்லாம் பார்க்கும்போது மதுரை மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு அய்யய்யா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இன்னைக்கு நான் ரொம்ப சிம்பிளா வந்திருக்கேன் ஐயோடா இது சிம்புடுங்களாமா இதுலயே நீங்க தெய்வ கட்சமா தெரியறீங்கம்மா பச்சை புடவைய பார்த்த உடனே மதுரை மீனாட்சின்னுட ஓகே காஞ்சி காமாட்சின்னு எதுக்கு சொன்னேன் நாளை பின்ன சிகைப்புடவ கட்டிட்டு வரும்னு ஒரு சேப்டிக்கு அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி நான் இப்போ வந்ததே ஒரு நல்ல விஷயத்த பேசிறதுக்கு தான் புரியல நீங்களும் பிரியாவும் அடிக்கடி சந்திச்சு பேசுறதா கேள்விப்பட்டேன் அஜு அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ங்க மேடம் ஏன் பதட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ண வரல பிரியா உங்களை மனப்பூர்வமா விரும்புறேன் அவ மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு தான் நானே நேரில் சம்பந்தம் பேச வந்திருக்கேன் இந்த விஷயமா பேச உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா என்ன சே ரூட்ட சொல்லாம எப்படி என்ன தாத்தா ஐயா ஏமா குடும்பத்தை பத்தி கேட்டிருக்கேன் அவருக்கு செத்து போற தாத்தா ஜாபம்

அப்புறம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத இது நிலைக்காது கீழே என்ன பல்லு பகிடு பேச்சுலர் பொறாமையில் கத்தாத யாரு இதை பார்த்து எனக்கு பொறாமை ஐயோ இவன் என்ன ஜென்மோ சரியான சாக்கடையா இருப்பான் போட்டுருக்க வாங்க வாங்க நல்லா நல்லா இருக்கீங்க இவர்தான் எங்க வீட்டு மாப்பிள்ள வணக்கங்க நான் இவரோட பியே வணக்கம் பேசிட்டு இருங்க என்ன பூஜை கட்சியில பலமா இருக்குது இன்னைக்கு சுமந்தலி பூஜைங்க சுமங்கடி பூஜைனா அட அதான் மாப்ள இந்த பசங்க பட்டு விடுறாங்க இல்ல அப்ப நூறு அறுந்துட்டு போகாம இருக்க மாஞ்சா போடுவாங்க இல்ல அதே மாதிரி இவங்க கயிறு அறுந்துட்டு போகாம இருக்க ஸ்ட்ராங்கா மஞ்சா போடுறாங்க சி அது ஒண்ணு இல்ல வேற என்ன நீ சொல்ல என்ன நீ இது கூட தெரியாம இருக்கீங்க எல்லா சுமங்கலி பண்ணோ கடவுளே એમ புருஷனுக்கு நீண்ட ஆயுள கூட தாலி பலத்து கூட வேண்டிபாங்க அரசக்க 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 மாப்ள கடவுளுக்கு ஸ்ட்ரைட் கனெக்ஷன் ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் ஓகே ஆமா இவங்க எல்லாம் இருக்கு இவங்க சும்மா அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்புறமா ஓடிப் போயிருவாங்க